ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஆக்ட்ரஸ் ஜெனிஃபர் ஒரு பெரிய கம்பேக் கொடுத்துருக்காங்க த்ரூ கார்த்திகை தீபம் சீரியல் மூலமாக. இவங்க லாஸ்ட்டாக வந்து பாக்கியலட்சுமி சீரியல் தான் 2 இயர்ஸ் பேக் வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்க ராதிகா அப்படின்ற கேரக்டரில். அதுக்கப்புறமா அவங்க வந்து செகண்ட் டைம் ப்ரெக்னென்ட் ஆகி அவங்க குழந்தைலாம் பிறந்து இப்போ வந்து ஒரு குட்டி பிரேக் அப்புறம் ஒன்ஸ் அகைன் ஒரு கம்பேக் கொடுத்துருக்காங்க சீரியலில். நிஜமாவே ரெண்டு குழந்தைக்கு அப்புறம் இவ்வளோ ஃபிட்டாக வந்து மெயின்டைன் ஆகியிருக்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். அதுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். இவங்க வந்து ஒரு கேப்ஷன் கொடுத்துருந்தாங்க. "I am really happy to get this opportunity. This is really a great comeback for me. This is something of a reprisal for those who said I couldn't do it again. Thank you Jesus for making it all happen again" அப்படின்னு சொல்லிட்டு, நிஜமாவே இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது வந்து ரியலி கிரேட் கம்பேக் எனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் என்னால் மறுபடியும் இதில் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களுக்குலாம் வந்து பழி வாங்குற மாதிரி நான் வந்து இதை செஞ்சு காட்டியிருக்கேன். இது எல்லாமே நடக்கிறதுக்கு காரணமாக இருக்க ஜீசஸ்க்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த கேப்ஷன் கொடுத்துருந்தாங்க. உண்மையாகவே மாசான கம்பேக் தான். ரம்யா அப்படின்ற கேரக்டர்னு நினைக்கிறேன். அவங்க ஆஃபீஸில் தான் கார்த்திக் வந்து போயிட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்காங்க. ப்ரொமோவில் பார்த்துருந்தாலும் தெரியும். ஈவன் நான் எஸ்டர்டே எபிசோடோடைய சின்ன ப்ரிவ்யூ பார்த்தா அவங்கள வந்து அவங்க ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ண போகிறோன்னு தெரியாமே கார்த்திக் வந்து அவங்கக்கிட்ட சில ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் பண்ண வச்சு அவங்க தண்ணியெல்லாம் தூக்க வச்சுருந்தாங்க. ஸோ இனிமேல் அவங்கள ரிவால்வ் பண்ணியுமே வந்து ஸ்டோரி மூவ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். எனிவேஸ், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆக்ட்ரஸ் ஜெனிஃபர் இந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கம்பேக் 2 வருஷம், 2 இல்லை 3 வருஷத்துக்கிட்ட ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் அகைன் அவங்களுக்கு நம்ம சார்பாக பெஸ்ட் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.